ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல். இந்த சீரியலில் அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நம்மளோட ராதா, அதாவது தாத்தாவோட மகள் வந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எதுக்கு அவங்களோட கணவர் வந்து இங்கே வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் வந்து கேட்குற விஷயம். அது வந்து எனக்கு கன்ஃபார்மாக தெரியலை ஆக்சுவலாக எதுக்காக வந்தார் அப்படின்ட்டு. ஏன்னா அவர் தான் இங்கேயே ஆல்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார் இல்லையா, அதுக்காக தான் மறுபடியும் வந்திருக்காரா இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக இங்கே போகிற கான்வர்சேஷன் அவர் ரிலேட்டடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். விஜய் வந்து இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு தோணுது. கண்டிப்பாக விஜய் வந்து அவர் மேலே வந்து சித்தப்பா மேலே ரொம்ப பெரிய ஒரு கோவத்தை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதுக்கு இந்த ஆளை வந்து உள்ள விட்டீங்க அப்படின்ற மாதிரி. ஏன் அந்த கோவம் அப்படின்னா, விஜய்க்கும் காவேரிக்கும் எதிராக அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இங்கே வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு இருக்கவங்க மறுபடியும் இப்போ பொண்டாட்டியை ஃபர்ஸ்ட் உள்ள அனுப்பிட்டு அடுத்து கையோடவே அவரும் வந்து உள்ள வரா மாதிரி பிளான் பண்ணிட்டு வந்துடுறாரு. இதில் பாட்டி வேற ரொம்பவே சப்போர்ட் அவருக்கு, அவர் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தாத்தா கிட்ட வந்து லாஸ்ட் டைமே பேசினாங்க. அதனால பாட்டி இந்த டைம் வந்து அம்மா அவர் இங்கே வரேன்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ராதா அவங்க சொல்ல போக அவரை வர சொல்லுமா அப்படின்ற மாதிரி கூட வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. விஜய்க்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்பையும் தெரியாது. இந்த டைம் அவர் வந்தது வந்து பார்த்துட்டு எதுக்கு இங்கே வந்தாரு அப்படின்னு சொல்லி சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இன்னொன்று, அவர் வந்து ஏதோ வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, நான் திருந்திட்டேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சப்பக்கட்டு கட்டுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. கண்டிப்பாக விஜய் நம்ப போகிறது கிடையாது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.